சாலை பாதுகாப்பு மாதம் ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. அதனை ஒட்டி பாகூர் கொம்யூன் காட்டுக்குப்பத்தில் இயங்கி வரும் கோத்ரேஜ் கன்சூமர் ப்ராடக்ட் நிறுவனத்தில் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக முப்பத்தாறாவது சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் பொது மேலாளர் சுகுமார் மற்றும் மேலாளர் குமரகுருபரன் ஆகியோர் ஆலோசனைப்படி தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து இருசக்கர வாகனத்தில் பேரணி நடைபெற்றது. கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கணேசன் தலைமையில் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட் நிறுவன அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதைத் தொடர்ந்து கோத்ரேஜ் நிறுவன வளாகத்தில் சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தர கட்டுப்பாட்டு துறை பொது மேலாளர் குமரகுரு தலைமையில் யூனிட் இன்சார்ஜ் கண்ணன் முன்னிலையில் கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கணேசன், உதவி ஆய்வாளர் சந்திரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து பணியாளர்களிடையே எடுத்துரைத்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். மனித வளத்துறை விவேக் கண்ணன் வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து புதுச்சேரி தன்னம்பிக்கை கலைக்குழுவினரின் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இதனை அடுத்து அனைவரும் சாலை பாதுகாப்பு குறித்த உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். முன்னதாக சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி கோத்ரேஜ் நிறுவனத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கோத்ரேஜ் நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை ஆய்வாளர் கணேசன் துவக்கி வைத்தார். சேஃப்டி கோ ஆர்டினேட்டர்கள் தியாகராஜன் மற்றும் செந்தில்வேல் ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். நிகழ்ச்சியில் நிறுவனத்தில் பணிபுரியும் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
நமக்கிடையில சேஃப்டி கல்ச்சர் கிரியேட் பண்ற
என்னன்னு தெரியும். அந்த கஷ்டம் வாழ்க்கையில வந்து அதுல இருந்து எப்படி வெளியே வரதுன்னு தெரியும்.
தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுல எங்களை அழைத்து மேம்படுத்திய நம்மளுடைய சாலை பாதுகாப்புல தன்னை முழுமையாக
போன் பேசாதீங்க, போன் பேசாதீங்க, போன் பேசாதீங்க, போன் பேசாதீங்க. ஐயோ,
ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்று ஒவ்வொரு பாதுகாப்பு வாரத்திலும் தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
உள்ளிட்ட பட்டக்கலைக்குழு நிறுவனர் திரு பிரான் ஸ்டாஃப்க்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் உயிர் பாதுகாப்பு, என் குடும்பத்தின் பாதுகாப்பு, என் சமுதாயத்தின் பாதுகாப்பு.
கலைஞர்கள் மட்டும்.